தன் தாயுடைய நினைவு நாளன்று அரசு சுகாதார மையத்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தையை தனது தாயின் மறுபிறப்பாக எண்ணி தங்கம், வெள்ளிப் பொருட்கள், புத்தாடைகள் சகிதம் சீர்வரிசைகளோடு இந்த பூமிக்கு வரவேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு ராஜ்குமார். இவரது தாய் ராஜா இல்லற ஜோதி சுமார் ஏழு வருடங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக இயற்கை எய்தினார். தாய் மறைவுக்கு பிறகு தாய் ராஜா இல்லற ஜோதி பெயரில் ஜோதி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் தொடங்கி மாநிலம் முழுவதும் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் தனது தாயின் நினைவு நாளில் தனது இல்லத்துக்கு அருகாமையில் உள்ள கள்ளிக்குளம் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த விளிம்பு நிலை தையல்காரர் ஆனந்த் திவ்யா தம்பதிகளுக்கு அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்திருப்பதாக கேள்விப்பட்டார். தனது தாயின் நினைவு நாளன்று பெண் குழந்தை ஒன்று பிறந்திருப்பது தனது தாயே மறுபிறவி எடுத்து வந்திருப்பதாக எண்ணி நெகிழ்ச்சியடைந்த பிரபு ராஜ்குமார் உடனடியாக அந்த குழந்தைக்கு தங்க நாணயம், வெள்ளி அரணான் கயிறு, வெள்ளி கொலுசு, வெள்ளி பாலாடை, குழந்தைக்கு ஒரு வருடத்திற்கு தேவையான புத்தாடைகள், baby soap, baby oil, baby powder, baby massage oil உள்ளிட்டவற்றை தனது அறக்கட்டளை ஊழியர்கள் சகிதம் சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்தார். அவர்களை கல்லுக்குளம் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் வரவேற்றனர். வெள்ளி பாலாடையில் சர்க்கரை நீரை அந்த குழந்தைக்கு புகட்டிய பின்னர் அந்த குழந்தைக்கு தாங்கள் கொண்டு வந்த தங்க நாணயத்தை அதன் பிஞ்சு விரல்களில் ஒப்படைத்துவிட்டு அதன் கால்களில் வெள்ளி கொலுசு மற்றும் இடுப்பில் வெள்ளி அரைநான் கயிற்றையும் ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார் தலைமையில் அறக்கட்டளை பணியாளர்கள் அணிவித்தனர். மேலும் குழந்தையின் பெற்றோர் குடும்ப பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு நிதியுதவியும் வழங்கப்பட்டது. மொத்தம் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பில் இந்த உதவிகள் வழங்கப்பட்டன. தாயின் நினைவு நாளன்று தங்கள் அருகாமையில் பிறந்த பெண் குழந்தையை தனது தாயின் மறுபிறவியாக கருதி சீர்வரிசை சகிதம் வரவேற்ற நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.